அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, திமுகவினுடைய ஆன்மீக அணி பேச்சாளராக விளங்கக்கூடிய ஐயா திரு சுகி சிவம் அவர்கள் இப்போ லேட்டஸ்ட்டாக கிளப்பி விட்டுருக்கக்கூடிய அடுத்த ஒரு புரட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் எப்போ பார்த்தாலும் முருகர் வேறு, சுப்பிரமணியர் வேறு, சிவன் வேறு, ருத்ரன் வேறு, அப்புறம் பழனிமலையில் நடத்தக்கூடிய விழாவிலேயே போயிட்டு பழனிமலையில் இருக்கிறது முருகரே கிடையாது, இப்படியெல்லாம் பேசுகிறதுக்கு ரொம்ப நாளாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இவர் இப்போ லேட்டஸ்ட்டாக பேசியிருக்கிற மேட்டர் என்ன, அது எதனால் தப்பு, இது ரெண்டுத்தையும் பார்த்துடலாம். கடைசியில் எந்த அடிப்படையில் எதனால் இது போன்ற விஷயங்களை இவர் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ லேட்டஸ்ட்டாக அவர் கிளப்பி விட்டுருக்கிற டகுல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுவாமி விவேகானந்தர் ஆதிசங்கர பகவத்பாதரை பற்றி தவறாக பேசியிருக்கிறார். ஆதிசங்கர பகவத்பாதரை சுவாமி விவேகானந்தர் விமர்சனம் செய்கிறார், அதுவும் ஜாதி வெறியர்னு விமர்சனம் பண்றாரு அப்படிங்கிற கருத்தை இவர் வந்து பேசியிருக்கிறார். இது அவர் எங்கிருந்து எடுக்கிறார் அப்படின்னா, ஞானதீபம்ங்கிற நூலிலிருந்து எடுக்கிறாரு. முதல்ல அது என்ன, அவர் எந்த இடத்த கோட் பண்றார் சுகி சிவம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். மாபெரும் சகாப்தத்தையே உருவாக்கியவர்களான சங்கராச்சாரியாரும் பிறரும் தான் ஜாதியையும் உருவாக்கியவர்கள். அவர்கள் கட்டிவிட்ட வினோதமான கதைகளை எல்லாம் உங்களுக்கு சொல்ல முடியாது. சொன்னாலும் உங்களுள் சிலருக்கு கோபம் வரலாம். இது பயணங்களின் மூலமும் அனுபவங்களின் வாயிலாகவும் அவைகளை கண்டுபிடித்து ஆச்சரியமான முடிவுக்கு வந்திருக்கிறேன். சில வேளைகளில் அவர்கள் பலூச்சிஸ்தான் நாடோடி கும்பல்களை பிடித்து சத்திரியர்களாக ஆக்குவார்கள், மீனவர்களை பிடித்து பிராமணர்கள் ஆக்குவார்கள். அவர்கள் ரிஷிகள், மகான்கள், அவர்களின் நினைவுக்கு நாம் அஞ்சலி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே போகுது. எப்பயுமே இந்த திராவிடியாக்களுடைய வழக்கம் என்னன்னு கேட்டால், ஏதாவது ஒரு இடத்துல முன்னாடியும் விட்டுட்டு பின்னாடியும் விட்டுட்டு இவங்களுக்கு தேவையான கருத்து மட்டுமே நடுவில் இருந்துச்சுன்னா அதை மட்டும் திருடிக்கிட்டு அதை மட்டும் கோட் பண்ணி மற்றவங்க கிட்ட பரப்புறது இந்த திராவிடியாக்களுடைய வழக்கம். இப்பொழுது திராவிடியாக்களுடைய கும்பலில் நம்முடைய சுகி_சிவம் ஐயாவும் போய் சேர்ந்துட்டதுனால இந்த ஏதோ ஒரு கூட்டத்தோடு சேர்ந்த ஏதோ ஒன்றும் ஏதோ ஒன்றை தின்னும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இவரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டார். இதில் இந்த ஸ்பீச் முதல்ல எங்கேருந்து கிடச்சிச்சு அதை ஃபஸ்ட்டு நம்ம யோசிக்கணும். இது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது வருஷத்தில் பிப்ரவரி பதினாலாம் தேதி அன்னைக்கு ஹாம்ஸ்டர்டன் சர்க்கஸ் அப்படிங்கக்கூடிய இடத்துல, அந்த இடத்துல சுவாமி விவேகானந்தர் பேசியது. இது எங்கே இருக்குன்னு பார்த்தா, சுவாமிஜி வந்து அந்த டைமில் இங்கே நம்முடைய விவேகானந்தர் இல்லம்னு சொல்கிறோம் இல்லையா, ஐஸ் ஹவுஸ், அதில் வந்து தங்கியிருக்காரு. அப்படி தங்கியிருக்கும் பொழுது அங்கே பக்கத்தில் இப்போவும் நமக்கு பீச்சுக்கு எதிரில் அங்கே அந்த பொருட்காட்சியெல்லாம் போடுறாங்க இல்லையா சென்னையில், அந்த இடத்துல தான் இந்த சர்க்கஸும் அந்த காலத்துலேயும் நடந்திருக்கிறது. ஹாம்ஸ்டர்டன் சர்க்கஸ், கிராண்ட் சர்க்கஸ் அப்படின்னு சொல்லி. அதில் ஒரு நாளைக்கு சாயங்காலம் அந்த சர்க்கஸ் தினம் நடந்துச்சுனாலும் நடுவில் கொஞ்சம் கேப் இருக்கிற டயத்தில் இந்த மாதிரி மேடை போட்டிருக்காங்கன்றதுக்காக பப்ளிக் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் அதை கொடுப்பாங்க போல இருக்குது. அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் அங்கே the future of India, இந்தியாவின் எதிர்காலம் அப்படிங்கிற தலைப்பில் சுவாமிஜி பேசின ஒரு நீண்ட பேச்சு தான் இது.
இந்த பேச்சை நம்ம புரிஞ்சுக்கணும்னு சொன்னா முதலில் சுவாமிஜிக்கு, சுவாமி விவேகானந்தர் அவர்களுக்கு ஜாதிகளை பற்றியும் வர்ணங்களை பற்றியும் என்ன கருத்து இருந்ததுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் ஜாதிகளை ஒழிக்க வேண்டும்னு சொல்லவே இல்லை. ஜாதிய அமைப்பையே ஒழித்து தூக்கி போட்டு விட வேண்டும்னு அவர் சொல்லவே இல்லை. மாறாக சுவாமி விவேகானந்தர் என்ன கருத்து கொண்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவினுடைய ஜாதி அமைப்பு மட்டும்தான் மேல் நோக்கி செல்லக்கூடிய தன்மை உடையதாக இருக்கிறது, அது மட்டும்தான் ஃப்ளூயிடா இருக்கு அப்படின்னு சொல்றார். இந்த உலகத்திலே எல்லா இடத்திலையுமே ஜாதி அமைப்புகள் இருக்கின்றன. சமுதாயத்தில் பிறப்பினுடைய அடிப்படையில் உருவாகக்கூடிய ஏற்றத்தாழ்வு என்பது எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகளிலுமே எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றன. ஆனா இந்தியாவுடைய ஜாதிய அமைப்பு எப்படி இருக்குன்னு கேட்டா, சமுதாயத்தினுடைய கீழ்நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் மேல்நிலையை அடைவதற்கான வழிமுறையை கொண்டதாக இருக்கிறதுன்னு நம்பினார் சுவாமி விவேகானந்தர். இது மட்டும் இல்லை, கூடவே என்னன்னா இதற்கான பல உதாரணங்களையும் அவர் காட்டுகிறார். இதே ஸ்பீச்சிலேயே கூட அவர் சொல்லியிருக்கிற ரெண்டு வரியை நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா அது நமக்கு புரியும். இது ஒரு பக்கம். அதாவது ஜாதிகளை உருவாக்கியது மகான்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி விவேகானந்தர் சொல்லிவிட்டார், அது ஒரு மிகப்பெரிய குற்றம் சாட்டுகிற விஷயமா இருக்கிறது அப்படின்னு சொல்லுகிறார் இந்த இடத்துல சுகி_சிவம். ஆனா அதற்கு சுவாமிஜி கொடுக்கிற எக்ஸாம்பிள் என்ன? பலூச்சிஸ்தான்ல இருக்கக்கூடிய நாடோடிகளை சத்திரியர்களாக மாற்றினார்கள், அதே போல மீனவர்களை பிராமணர்களாக மாற்றினார்கள். இந்த ரெண்டு இடத்துலையுமே நமக்கு என்ன புரியுது? இவர்கள் சொல்லக்கூடிய இந்த திராவிடியாக்கள் சொல்லக்கூடிய, இப்பொழுது திராவிடியாக்களுடைய ஆன்மீக அணி பேச்சாளராக இருக்கக்கூடிய சுகி_சிவம் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான வாதம், நீ இன்ன ஜாதியிலே பிறந்து விட்டாய் என்று சொன்னால் நீ கடைசி வரைக்கும் அப்படியே தான் இருக்கணும், நீ பிறப்பால் அடிமையாக்கப்பட்டாய். இதெல்லாம் உண்மையாக இருந்ததுன்னா இங்க சுவாமி விவேகானந்தர் சொல்றாரே, மீனவர்களை பிடித்து மகான்கள் பிராமணர்களாக மாற்றினார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அதை ஒப்புக்கிறீங்களா மறுக்கிறீங்களா? முத கேள்வி. ரெண்டாவது கேள்வி, ஆதிசங்கரரை பார்த்து சுவாமி விவேகானந்தர் ஜாதி வெறியர்னு சொல்ற அளவுக்கு சுவாமி விவேகானந்தருக்கு அறிவில்லாம கிடையாது. சுவாமி விவேகானந்தருக்கு ஆதிசங்கர பகவத்பாதரை பற்றின புரிதல் இல்லாமல் கிடையாது. உங்களுக்கும் அந்த புரிதல் இருக்குங்கிறது தான் அங்க மிகப்பெரிய விசித்திரம். அதாவது எத்தனையோ இடங்கள்ல சுகி_சிவம் அவர்கள் மனிஷா பஞ்சகத்தையும் தசஸ்லோகியையும் நிர்வாண ஷட்கத்தையும் எடுத்து பேசியிருக்கிறார். இந்த மூன்றுமே ஆதிசங்கரர் எழுதினது. இந்த மூன்று நூல்களிலுமே திரும்ப திரும்ப ஆதிசங்கரர் என்ன சொல்கிறார்னு கேட்டால், பிராமணன் என்பது ஜாதி கிடையாது, ஆன்மாவிற்கு ஜாதி கிடையாது, எனக்கு ஜாதி கிடையாது, எனக்கு வர்ணம் கிடையாது, எனக்கு வர்ண ஆசிரமம் கிடையாது, எனக்கு வர்ண ஆசிரம தர்மம் கிடையாது என்று திரும்ப திரும்ப ஆதிசங்கரர் சொல்றாரு இந்த எல்லாத்திலையும். இது எல்லாமே சுகி_சிவம் அவர்களுக்கு நன்றாக தெரியும். அதைவிட சுவாமி விவேகானந்தருக்கு மிக மிக நன்றாகவே தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, சுவாமி விவேகானந்தரே ஆதிசங்கர பகவத்பாதர் உருவாக்கிய தசநாம சந்நியாச முறைகளினுடைய வழிமுறையில வரக்கூடியவர் தான். அப்படி இப்பொழுதும் நம்முடைய ராமகிருஷ்ண மடத்துல பார்த்தா புரி சன்னியாசி அல்லது கிரி சன்னியாசிகளாகத்தான் அவர்கள் இருக்கிறார்கள்.
இது எதனுடைய அடிப்படையிலன்னு பார்த்தீங்கன்னா, ஆதிசங்கர பகவத்பாதர் சந்நியாசங்களை பத்து விதமான சந்நியாசங்களாக வகுத்திருக்கிறார், பத்து விதமான முறைமைகளாக வகுத்திருக்கிறார். அது வந்து இந்த புரி, கிரி, தீர்த்த, சரஸ்வதி, பாரதி இந்த மாதிரியெல்லாம் வந்து பெயர்கள் அதில் வரும். இதில் நம்முடைய இந்திய தேசத்திலே எவர் ஒருவர் சன்னியாசியாக இருக்கிறாரோ, அத்வைத சன்னியாசியாக இருக்கிறாரோ, ஒரு தண்டமும் கமண்டலமும் எடுக்கக்கூடிய சன்னியாசியாக யாரெல்லாம் இருக்காங்களோ அத்தனை பேருமே இந்த பத்து சன்னியாச முறைகளுக்குள்ள ஒன்றுக்குள்ள வந்து தீர வேண்டியதுதான். இதற்கு ராமகிருஷ்ண பரமஹம்சரும் விதிவிலக்கல்ல. ஏன்னு கேட்டா அவருக்கு சன்னியாச தீட்சை கொடுத்து அவருக்கு அத்வைத வேதாந்தத்தை பற்றிய அறிவை கொடுத்த குரு யாரு அப்படின்னு கேட்டா அங்கே தோத்தாபுரி மகாராஜ் என்று ஒருவர் வருகிறார். இதுல இவருடைய பெயர்ல இருக்கக்கூடிய இந்த புரி என்பது அவர் ஒரு தசநாமி சன்னியாசிங்கிறத காட்டுது. அதே முறைப்படி இப்பொழுது வரையில புரி சன்னியாசிகளாகவும் கிரி சன்னியாசிகளாகவும் தான் ராமகிருஷ்ண மடத்து சன்னியாசிகளும் இருந்து கொண்டிருக்கிறார்கள், சுவாமி விவேகானந்தர் உள்பட. அது மட்டும் இல்ல, சுவாமி விவேகானந்தர் தன்னுடைய காலம் முழுக்க ஆதிசங்கரருடைய அத்வைத சித்தாந்தத்தை எடுத்து பிரச்சாரம் செய்தவர். அவரை இங்கே இருந்த பல சம்பிரதாயமான மடங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை ஆரம்ப காலத்தில்னு சொன்னா கூட அப்பொழுதும் இவர் அந்த மடங்களை விமர்சனம் செய்யவே இல்லை. ஒரு இடத்துல கூட இவர் அந்த மடங்களை விமர்சனம் செய்யவே இல்லை. ரெண்டாவது, இப்ப இந்த ஸ்பீச்லேயே பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு ஆரம்பத்துல இருந்துன்னா, மொதல் விஷயம் அவர் என்ன சொல்றாரு, ஒரு ஜாதி மேல் நோக்கி முன்னேறுவதை வேறு ஒரு ஜாதியால் தடுக்க முடியாது இந்திய சமுதாயத்துல மட்டும். நம்முடைய இந்திய சமுதாயத்திலே மட்டும் ஒரு பத்தாயிரம் பேர் சேர்ந்து, ஒரு ஜாதியை சேர்ந்தவர்கள் சேர்ந்து நாளையிலிருந்து நாங்கள் பிராமணர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள் அப்படின்னா அதை தடுப்பதற்கு யாரும் முயற்சி செய்ய மாட்டார்கள். அல்லது அவ்வாறு முயன்றாலும் அதற்கு சாஸ்திரத்தில் இடம் கிடையாது, சாஸ்திர ரீதியாக சமுதாய அமைப்பு ரீதியாக மாற்ற முடியாது. இதை நாம் இப்பொழுதும் பார்த்திருக்கிறோம் தேவேந்திர குல வேளாளர் விஷயத்துல. சில பேர் அதை எதிர்த்தாங்க, எல்லாம் பண்ணினாங்க, ஆனாலும் அதை தடுப்பதற்கு யாராலும் முடியவில்லை. அதுபோல ஜாதிகள் ஒவ்வொன்றும் சமுதாய தட்டில மேல் நோக்கி நகருவதை யாராலும் தடுக்க முடியாது. இதுதான் நம்முடைய முறைமை. இந்த முறைமை இந்தியாவில மட்டும்தான் இருக்கிறதுங்கிற ஆதிசங்கரர். அதையே தான் சுவாமி விவேகானந்தரும் சொல்கிறார். அதாவது சண்டாலோஸ்து சது திஜோஸ்து குருரித்யேஷா மனிஷா மம என்கிறார் ஆதிசங்கர பகவத்பாதர் மனிஷா பஞ்சகத்தில். எவனொருவன் விழிப்பு நிலையிலும் உறக்க நிலையிலும் கனவு நிலையிலும் பிரம்மா முதல் எறும்பு வரை அத்தனை உயிர்களுக்கு உள்ளேயும் விளங்குவது ஒரே பிரம்மம்தான் என்பதை உணர்வு பூர்வமாக உணர்ந்திருக்கிறானோ அவன் கீழ்நிலையில் உள்ள சண்டாளனாக இருந்தாலும் மேல்நிலையில் உள்ள இருபிறப்பாளனாக இருந்தாலும் பிராமணனாக இருந்தாலும் அவனே எனது குரு, இதுவே எனது இறுதியான தீர்மானம், இதுல எனக்கு எந்த மாற்றமும் கிடையாதுங்கிறது ஆதிசங்கர பகவத்பாதருடைய டிக்ளரேஷன். இதே டிக்ளரேஷனை தான் சுவாமி விவேகானந்தரும் தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் சொல்லிக் கொண்டு வந்திருக்கிறார். இப்படி இருக்கும் பொழுது சுவாமி விவேகானந்தரை பிடித்து ஆதிசங்கர பகவத்பாதரை பார்த்து இந்த மாதிரி அவர் பேசிட்டாரு அப்படின்னு ஏதோ ஒரே ஒரு வரியை எடுத்து சொல்லுவது என்பது அக்மார்க் திராவிடியா அயோக்கியத்தனம். இதை இப்பொழுது திரு சுகி_சிவம் அவர்களும் செய்து கொண்டிருக்கிறார், ஐயா பண்றாருங்கிறது ரொம்ப ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருக்கு. ஏன்னு கேட்டா, ஒரு இடத்துல பாரதி சொல்கிறான், படித்தவன் பாவமும் சூதும் பண்ணினால் போவான் போவான் ஐயோ என்று போவான்கிறான் பாரதி. அதாவது நம்முடைய திராவிடியாக்கள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, இந்த ஈவேராவுடைய ஃபாலோவர்ஸு, இந்த மாதிரி படிக்காத கும்பல்லாம் இருக்குது. அவங்கெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க எந்தெந்த புத்தகங்களை எல்லாம் விமர்சனம் செய்கிறார்களோ, அது ராமாயணமாக இருக்கட்டும், மகாபாரதமாக இருக்கட்டும், மனுஸ்மிருதியாக இருக்கட்டும், இந்த புத்தகங்கள் எதையுமே கையால் கூட அவங்க தொட்டு பார்த்துருக்க மாட்டாங்க, கண்ணால் அட்டையை கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அதாவது அந்த காலத்தில் ஈவேரா எழுதினதை அப்படியே இப்போ வரைக்கும் கிளிப்பிள்ளைகள் மாதிரி சொல்லிக்கிட்டு வந்திருப்பாங்க. அவர்களில் யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி அரைகுறையாக படித்து விட்டு பேசியிருந்தால் கூட சரி போகட்டும், அறிவு இல்லை என்ன பண்றது, அவங்களுக்கு படிக்க முடியாது, படிக்க தெரியாது, படிக்க மாட்டாங்க, தற்குறிகள், ஒன்றும் பண்ண முடியாதுன்னு விட்டு போயிடலாம். ஆனால் காலம் காலமாக நல்ல ஆசிரியர்களிடத்துல தமிழ் படித்து தன்னுடைய தந்தையும் ஒரு மிகப்பெரிய உபன்யாசகராக இருந்து இத்தனை நாளைக்கு நம்முடைய ஆன்மீகத்தை பேசி அதன் மூலமாக புகழ் பெற்று செல்வம் பெற்று இத்தனை உயர்வுகளையும் பெற்றிருக்கக்கூடிய ஐயா சுகி_சிவம், நீங்க இந்த மாதிரி புராணத்தையும் சரித்திரத்தையும் மகான்களுடைய வரலாற்றையும் திரிச்சிங்கன்னா பாரதி சொன்னதுதான், படிச்சவன் சூதும் பாவமும் பண்ணினால் போவான் போவான் ஐயோ வென்று போவான். சரி, எதற்காக இந்த ஒரு நாடகம் நடக்கிறது, எதுக்காக இந்த மாதிரி இவர் பண்றாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? இதை தொடர்ந்து இந்த மாதிரி ஏன் பண்ணிட்டு இருக்காரு இவர் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? ஒன்றும் இல்லைங்க, இப்ப இருக்கக்கூடிய திமுக ஆட்சிக்கு முந்தின கலைஞர் ஆட்சியில ஒரு விருது ஒன்று பத்து பேருக்கு கொடுக்கப்பட்டது, கலைஞர் விருதுன்னு. அந்த விருதோட கூட வந்துட்டு என்ன கொடுத்தாங்கன்னா, அண்ணா நகர்ல வந்து ஒரு ஒன்றரை கிரவுண்ட்ல எல்லாருக்கும் வீடு கொடுக்குறோம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறமா ஏடிஎம்கே ஆட்சி வந்தது, DMK ஆட்சி போனதுக்கு அப்புறமா இந்த அவார்ட்ஸ் எல்லாம் நிறுத்தி வச்சுட்டாங்க. அந்த லிஸ்ட்டில் இவருடைய பேர் இருந்துச்சாமா, ஆரம்பத்தில் போடப்பட்ட அந்த லிஸ்ட்டில் இவருடைய பேர் இருந்தது. இப்போ திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா திருப்பியும் அந்த ஆட்களை எல்லாம் கூப்பிட்டு அந்த விருது கொடுக்குறோம்னு சொன்னவங்க, வீடு கொடுக்குறோம்னு சொன்னவங்களை எல்லாம் கூப்பிட்டு திருப்பியும் அந்த வீடு கொடுத்துருக்காங்க போல. அதுவும் எது, அண்ணா நகரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இன்னைக்கு தேதிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டரை மூணு கோடி ரூபா போகும் அந்த ப்ராப்பர்ட்டி. அந்த ப்ராப்பர்ட்டி கொடுக்கல. மாறாக திருவான்மையூரில் ஏதோ ஒரு ஹவுசிங் போர்டில் பழைய ஃப்ளாட்ஸ் கொடுத்துருக்காங்க, அதில் வந்து கிராக்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதை போயிட்டு பார்த்தவங்க. இப்போ இந்த ஃப்ளாட்டும் கூட இவர் பேர் விட்டு போச்சு போல. முதல்ல இவருடைய பேர் அந்த லிஸ்ட்ல இருந்திருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்ல இவருடைய பேர் இப்போ திருப்பி பத்து வருஷத்துக்கு அப்புறமா திமுக ஆட்சிக்கு வந்துட்டு கொடுக்கும்பொழுது இவரோட பேர் விட்டு போச்சு. அதனால தான் ஏன்பா கத்துது அப்படின்னு கேட்டால் தண்ணி வைக்கல அதனால தான்ப்பா கத்துது அப்படிங்கிற மாதிரி இது மாதிரி எதையாவது ஒன்றை பேசி ஐயா நானும் இருக்கிறேன் அப்படின்னு காண்பித்துக் கொள்வதன் மூலமாக திமுகவிடமிருந்து எதையாவது வாங்கி சாப்பிட முடியும் அப்படிங்கிற அளவிற்கு இவர் வந்துட்டாருங்கிறத நினைக்கும் பொழுது மிக மிக வருத்தமாக இருக்கிறது.
இதை அனைத்து இந்துக்களும் உணர வேண்டும். அவருடைய விலை போன தன்மையின் காரணமாக அவருடைய தமிழும் ஆன்மீகமும் அறிவும் இனிமேல நமக்கு தேவையில்லை. நாம் நேரடியாக புத்தகங்களை படித்து புரிந்து கொள்வதற்கு முயற்சி பண்ணுவோம். நன்றி.